என்ன சொல்ல வருகிறான் நமக்கான செய்தி என்ன என்பதை மாத்திரம் ஒரு குறுகிய சிந்தனையில அல்லா ரொம்ப விரிவாக இல்லாமல் பார்த்து கவுசர் நபியே நாம் உமக்கு கௌசரை வழங்கினோம் நீங்கள் தொழுகுங்கள் குர்பானையும் கொடுங்கள் மூணாவது ஆயத்து இன்னி அக்கல் அபுத்தர் நாயகமே உங்களை கோபப்படுத்துகிற உங்களுடைய விரோதி அவன் நிச்சயமாக சந்ததி அற்றவன் அபுத்தர் சந்ததி இல்லாதவன் என்று இந்த சூரா முடிக் ஆயத்து தான் இந்த சூராவுக்கு பேர் கௌசர் சூரா அப்படின்னு சொல்றோம் கௌசரை நாயகமே உங்களுக்கு நாம் வழங்கினோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார் கௌசர் என்பது என்ன கௌசர் என்பது கல்வி என்று எழுதுகிறார்கள் கௌசர் என்பது நபிப்பட்டம் என்று எழுதுகிறார்கள் உங்களுக்கு கல்வியை வழங்கினோம்னு அர்த்தம் அல்லது உங்களுக்கு நபிப்பட்டம் வழங்கினோம் அப்படின்னு அர்த்தம் அல்லது அல் ஹைருல் கதீர் உங்களுக்கு அதிகமான நன்மைகளை வழங்கினோம்னு அர்த்தம் அல்லது ஹவுது ஹவுது என்றால் கௌசர் என்கிற தடாகத்தை நாம் வழங்கினோம் என்று அர்த்தம் அஞ்சாவது ஒரு சொர்க்கத்திலே உள்ள ஒரு ஆற்றுக்கு பேரு கௌசர் ரஹிம் அகுல்லா அது தடாகம் என்பதை விட சோனத்திலே ஓடக்கூடிய ஆறு என்று சொல்லுகிறார்கள் ஆக அந்த கருத்து வளராலும் மிகைப்படுத்தி அதாவது அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த கருத்தை சரி காணுகிறார்கள் நிறைய மாறி செல்லம் அவர்களுடைய கடைசி கட்டம் அவர்களுடைய ஆயுள் நிறைவு பெற போகிற சில நாட்களுக்கு முன்னால் பெரும்பாலும் பெரும்பாலும் பயான் பேசுகிற போதெல்லாம் மெம்பர்களை சொற்பொழி வாத்துகிற போதெல்லாம் அதிகமாக விடை வருவதை குறித்தே பேசுவார்கள் நாயகன் செல்லந்தாமி செல்லம் ஒரு கட்டத்தில் வீட்டில் இருக்கிற சகாபாக்களுக்கும் ஓரளவு விட்டது நாயகம் செல்லந்தாபா செல்லும் அவர்கள் எப்படி இருந்தாலும் போகிறார்கள் என்று புரிந்துவிட்டது போகிறார்கள் என்று தெரிந்த உடனே அடிக்கடி சகாபாக்களும் மறுமை சார்ந்து அந்த கேள்விகளை அதிகமாக கேட்பார்கள் நாயகம் சல்லாஹு அலிகி செல்லம் அவர்களிடம் அப்போ ஒரு தடவை கேட்டாங்க அல்லாஹுவின் தூதரே நீங்கள் வஃத்தானதற்கு பின்னால் உங்களை எங்க சந்திக்கிறது நாங்க மறுமையில நாங்க எங்க ஹவு நான் உங்களுக்கு கவுசருக்கு பக்கத்திலே நான் உங்களை சந்திப்பேன் இப்ப கௌசருக்கு பக்கத்துல சந்திப்பேன்னு சொன்னாங்க திரும்ப சாபாக்கள் கேட்டாங்க கைப்பத்த அடிப்புனா யார் சூழல்லா அல்லாவின் தூதரை எங்களை எப்படி அடையாளம் கண்டுபிடிப்பீங்க மருமையில கோடிக்கணக்கான பேர் கௌசரிலே நீங்கள் இருப்பீர்கள் சரிதான் எங்களை எப்படி நீங்கள் அடையாளம் கண்டுபிடிப்பீர்கள் கவிசல்லா போலே இவர் செல்லம் திரும்ப கேட்டார்கள் பல்வேறு ஒட்டகங்களுக்கிடையில் ஒரு தனி அடையாளத்தோடு இருக்கக்கூடிய உணவு ஒட்டகத்தை நீ ஒட்டகங்களுக்கு மத்தியிலே அடையாளம் கண்டுபிடிப்பாயா இல்லையா எல்லாமே கருப்பு ஒட்டகம் வெள்ளை ஒட்டகமாக உன்னுடைய இருந்தால் கண்டுபிடிப்பா இல்லையா அல்லது எல்லாமே வெள்ளை ஒட்டகம் உன்னுடைய சிவப்பு ஒட்டகமாக இருந்தால் கண்டுபிடிப்பியா இல்லையா ஒதுவு செய்ததற்கு அடையாளமாக ஒது செய்த பகுதிகள் மின்னும் வண்ணம் என்னுடைய உம்மத்து கவுசலுக்கு வரும் நான் அதை வைத்து உங்களை அடையாளம் கொள்வேன் என்று சொன்னார்கள் இந்த உம்முத்தினுடைய அடையாளம் ஒரு செய்த உறுப்புகள் எதுவோ உதவு செய்யும் போது நாம் கழுகியது எது வரையுமோ அது மட்டும் ஒரு தனி அடையாளத்தோடு பிரகாசத்தோடு கௌசலுக்கு வருவோம் அணியல் நாயகம் சல்லல்லா பள்ளிக்கு வசல்லம் அடையாளம் காணுவார்கள் என்பது கௌசரை பற்றி வந்திருக்கக்கூடிய சகிஹான நபி மொழி அல்லாமா தாஜுதீன் சுபுக்கி ரஹிமகுல்லா ஷாஃபி மதுகனுடைய மிகப்பெரிய சட்டமேதை அவர்கள் எழுதுகிறார்கள் உலகத்திலே தண்ணீர்களின் சிறப்பை பற்றி அதனுடைய பல்வேறு தர வரிசைகளை பற்றி எழுதுகிற போது சொல்லுகிறார்கள் ஆக உயர்ந்த தண்ணீர் நீர் உலகத்திலும் சரி ஆக உயர்ந்த தண்ணீர் முதல் இடம் என் பெருமனார் செல்லந்தாக செல்லம் அவர்கள் என்கிற இடத்திலே வைத்து ரசூடைய விரல்களுக்கு இடையில் தண்ணீர் வந்தது அந்த தண்ணீரை சஹாபாக்கள் குடித்தார்கள் அந்த தண்ணீரிலே சஹாபாக்கள் உதவு செய்தார்கள் உலகத்திலேயே அதுதான் முதல் இடத்து தண்ணீர் முதல் இடம் அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு பேர் அந்த நேரத்திலே கூட இருந்தார்கள் ஆயிரத்தி நானூறு பேருக்கும் வந்த நாளை விட அதிகமாக தங்கி இருப்பதால் தண்ணீர் இல்லை சுற்று வட்டாரத்தில் எங்கேயும் கிணறு இல்லை செல்லா பாலிக்கு அவர்கள் தண்ணி எடுப்பதற்கு தேட வேண்டும் அந்த கடமை இருக்கிறது முதல்லையே விரல விட வைக்கல தேடச் சொன்னார்கள் தேடினார்கள் அதற்கு பிறகு கடைசியாக ஒரே ஒரு பானையிலே தண்ணீர் எடுத்துக்கொண்டு செல்லுகிற ஒரு பெண்ணிடத்திலே வாங்கி வந்தார்கள் ஒரே ஒரு பானை தீர்ந்து விட்டது கொஞ்ச நேரத்தில் அல்லாவின் தூதரே தண்ணீர் சுத்தமாக இல்லை பாத்திரம் காலியாக இருக்கிறது ஆயுதம் செல்லாண்டி செல்லும் அந்த பாத்திரத்தை வைக்க சொன்னார்கள் கொண்டு வந்து முன்னாலே வைக்கப்பட்டது ஆயுதம் செல்லாண்டி செல்லும் அந்த பாத்திரத்தினுடைய வாய் பகுதியில கையை இப்படி வைத்தார்கள் அந்த வாய்ப்பாடு அந்த வாய்ப்பாடு வாய்ப்பகுதியில வைத்தார்கள் வைத்ததற்கு பிறகு இந்த நீர் ஆரம்பித்தது எல்லாரும் குடித்தார்கள் எல்லாரும் உதவு செய்தார்கள் தங்களிடத்தில் இருக்கிற தோல் பாத்திரங்கள் பைகள் எல்லாத்திலையும் நிரப்பினார்கள் ஒட்டகங்களுக்கு நீர் புகட்டினார்கள் பெருமானார் செல்லந்தாலே செல்லும் வகக்கூடிய விரல்களில் இருந்து வந்த தண்ணீர் ஒரு ஆயிரத்தி நானூறு பேருக்கு தேவையான அளவு கண்கண்ட அற்புதமாய் சகாபாக்கள் பார்த்தது உலகத்தினுடைய தண்ணீர்களின் தரவரிசையில் முதல் இடம் விரல்களுக்கு இடுக்கு இடையிலிருந்து வந்த தண்ணீர் இரண்டாவது இடம் தண்ணீர் இரண்டாவது இடம் அல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களுடைய காலத்திற்கு முன்னால் இஸ்மாயில் அலி இஸ்லாமினுடைய பாதம் பட்ட இடத்திலிருந்து துவங்கி பிறகு பெருமானாரினுடைய குடும்பத்தால் அடையாளம் காணப்பட்டு அப்படியே உலகத்திற்கு இன்றைக்கு வரையும் கியாமத்து வரையும் அற்புதமாக இருக்கிற ஜம்சம் தண்ணீர் இது இரண்டாவது இடம் மூணாவது கவுசர்ல இருக்கக்கூடிய தண்ணீர் இப்போது நாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இன்ன அத்தை நாக்கள் கவுசர் கௌசர் என்கிற ஆற்றில இருக்கிற தண்ணீர் நாலாவது இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடிய மிஸ்ரனுடைய நைல் நதியுடைய தண்ணீர் நைல் நதியின் துவக்கம் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல ஸ்டார்டிங் பிளேஸ் எங்கிருந்து அப்படின்னு இல்லை ஒரு ஹதி சொல்லுகிறது நைல் சுவனத்தில இருந்து உண்டான ஆறு ஒரு ஹதி சொல்லுகிறது சையிதுல் அன்னஹார் ஆறுகளுக்கெல்லாம் தலைவர் நைல் நதி ஒவ்வொன்றுக்கும் தலைவர் சையிதுல் ஐயா எவமோ ஜும்மா நாட்களுக்கெல்லாம் தலைவர் ஜுமாவுடைய நாள் அதே நாள்ப்படின் சீதுல் அய்யாம் அந்த மாதிரி சையிதுல் அன்னஹார் ஆறுகளுக்கெல்லாம் தலைவர் யார் அப்படின்னா நைல் நதி அப்போ சுவிசல்லி செல்லம் கைபட்ட தண்ணீர் முதலிடம் ஜம்சம் இரண்டாவது இடம் மூன்றாவது கௌசருடைய தண்ணீர் நாலாவது நைல் நதியினுடைய தண்ணீர் என்று கிதாபுகளில் குறிப்பிடப்பட்டிருக்க கௌசர் என்கிற அந்த நீரை ஒரு தடவை ரசூலுல்லாவுடைய கருத்தில் இருந்து வாங்கி குடித்து விட்டால் அதற்கு பிறகு தாபம் எடுக்காது என்று வருகிறார் நல்லா கவனிக்கணும் கௌசர் நாம மெத்தி கொடுக்கிறதுனால மட்டுமல்ல கௌசர் தண்ணீருடையதல்ல அந்த குவளையில் பெருமானார் சந்தல்லாக அணிகி வசல்லம் அவர்களிடம் வாங்கி குடிக்கிற கூட்டம் இருக்கும் ரசூலுல்லா இடத்துல

பக்ரீத் அன்றைக்கு பெருநாள் தொழுகையை தொழுது விட்டு அதற்கு பிறகு குர்பானை கொடுங்கள் இன்னும் சில மினாவை குறித்து மினாவுக்கு சென்று அமல் அது காலையில தொழுகையை தொழ வேண்டும் பஜ்ரு தொழுகை முஸ்தலிபா என்ற இடத்திலே தொழுகுவார்கள் பஜ்ரு தொழுது விட்டு வந்து மினாவிலே நீங்கள் குர்பானி கொடுங்கள் நகர் என்றால் நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னோம் ஒட்டகத்தை நின்றுட்டு அரைக்கும் ஒட்டகத்தினுடைய குரல் வலையில் இப்படி கொட்டுவதற்கு நஹர் என்று பெயர் அதான் ஒன் ஹர் அப்படிங்கிறது கத்தியால் அறுக்கிறதுக்கு அந்த பேர் இல்லை ஒட்டக அறுப்பை பற்றி இந்த ஆயத்தை சொல்லுதல் அடுத்து மூணாவது இன்னி அக்ககுவல் அபுத்த உங்களை கோபப்படுத்துகிற விரோதி இருக்கிறானே அவன் சந்ததி அதாவது அரபு உலகத்தில் ஒரு ஒரு முக்கியமான டாக் எப்பவுமே உண்டு என்னன்னா யாருக்கு ஆம்பள பையன் இல்லையோ ஆண் வாரிசு இல்லையோ அவன் வந்து அபுதர் அப்படின்னு சொல்லுவாங்க சந்ததியே இல்லாதன பெண் குழந்தைகள் இருப்பதை அவங்க பொருட்டாக இது பண்றதே இல்லை இவன் வம்சம் நினைக்க வேண்டுமானால் இவன் வாரிசு அடுத்தடுத்து வர வேண்டுமானால் இவனுக்கு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் ஆண் குழந்தை பெருக்கலைன்னா அது ஒரு பெரிய மைனஸ் அது மட்டும் இல்ல ஆண் குழந்தை பெருக்கலைன்னா சீக்கிரமா இவனை மறந்துடுவான் அவன் பேர் இருக்காது ஆண் குழந்தை பெருக்கலைன்னா சீக்கிரமா இவனை மறந்துடுவான் அவன் பேர் இருக்காது அப்போ ரசூல் உல்லாஹி செல்லந்தாக வரைக்கும் செல்லவுக்கு அந்த நேரம் இரண்டு ஆண் குழந்தைகள் பிறந்து இரண்டும் வபாத்தாகிவிட்டது ஒன்று காசி இன்னொன்று அப்துல்லா கடைசியா ரசூடுல்லாவுடைய ஆயுள் இறுதியில் பிறந்த இப்ராஹிம் என்று பிறந்து ஒரு பதினெட்டு மாதம் மட்டும் இருந்து விட்டு வபாத்தான குழந்தைய பத்தி ரெண்டு குழந்தை காசி காசிம் விடுகிறார் எல்லாம் சிறுபிராயத்திலேயே குழந்தையிலேயே அப்துல்லா பிறக்கிறார் அப்துல்லாவும் வபா விடுகிறார் இந்த ரெண்டு பேரும் பிறந்ததுக்கு அப்புறம் மக்காவில இருக்கக்கூடியவங்க எல்லாம் ஒரு மாதிரி பேசினாங்க ஒருத்தூக கூட்டாளி தான் அந்த எதிரிகளுடைய கூட்டத்துக்கு மத்தியில ஒரு மாதிரியா பேசினா ஒரு மாதிரியானா நீங்க முகம்மது பத்தி பெருசா பொருட்படுத்திக்க வேண்டிய அவசியம் இல்லை எப்போ ஆண் சந்தது இல்லைன்னு ஆயிருச்சோ அவர் அபுத்தர் அவர் அபுத்தர் சொன்னா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அவர் பேர் நிற்காது பேர் போயிடும் யாருக்கு ஆண் குழந்தை இருக்கிறதோ வாரிசு வாரிசாக ஆண் குழந்தைகள் வருகிறதோ தான் தலைமுறையை பத்தி பேசுவாங்க அவங்க தாத்தா அவங்க பாட்டனார் பாட்டனாருடைய பாட்டனார் இப்படி எல்லாம் வரும் அவர் வெறும் பெண் குழந்தையை மட்டும் வச்சிருக்கார் எந்த ஆண் குழந்தையும் அவருக்கு நிற்கிறதும் இல்லை எனவே சந்ததி இல்லாத ஒரு ஆளை பத்தி நீங்க ஏன் கவலைப்படணும் மீறி போனா இப்ப அவர் உயிரோடு இருக்கிற வரையும் பேசுவான் நாளைக்கு பேசுறதுக்கு அவருக்கு ஆண் சந்ததி யாரும் இல்லை அவர் ஒரு அபுத்தரு

அவன் பேச்சோட யாரெல்லாம் கலந்துகிட்டாலும் அவங்களுக்கெல்லாம் சந்ததி இல்லாம போயிடுச்சு அல்லாஹ் பக்கத்திலேயே அலம் இதுக்கு அதை ஒட்டி தான் இது எல்லாமே அல்லாஹ் சொன்னான் கருதிக்கிற நம்பிய உங்கள் பெயரை உயர்த்தி விட்டோம் அவனுக்கு சொல்றது என்னன்னா நினைவு கூற கூட ஆள் இருக்காதுங்க வரையும் முகமது சல்லாஹி சல்லாமா மட்டும்தான் நினைவு கூறப்படுகிறது எவன்லாம் பேசினானோ அவன்லாம் என்ன ஆனானே தெரில அவன் சந்ததி என்ன ஆனான்னு தெரில ரசூனுடைய உண்மத்தில கோடிக்கணக்கான பேர் இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் இரண்டிலும் சந்ததி சந்ததியாய் பேசப்படுகிற நினைவு கூடப்படுகிற அறவே துண்டிக்கப்படாத கோடிக்கணக்கான மக்களால் பேசப்படுகிற தலைவராக செல்லாலி செலுத்த ஆக்கிட்டான் அடம் நஷ்வரக சூறா இதுக்கெல்லாம் பதில்ல இறங்கினது நபியே உங்கள் இருதயத்தை நான் விரிவாக்கவில்லையா ወவதனா உங்களுடைய சுமைகளை குறைக்கலையா வ ரஃபனா லக திக்ர. புரிந்ததா? உங்களுடைய திக்ரை, உங்கள் பெயரை முஹம்மத் என்பதை முленடு விட்டோம். எக்கச்சக்கமாக அல்லாஹ் உயர்த்தி கொண்டு போய்விட்டான் காலம் முழுக்க எவனெல்லாம் பேசினாலும் அந்த குடும்பங்கள் எல்லாம் காலம் போக்கிலும் முகவரி இல்லாமல் போய்விட்டது யாருக்கும் என்ன முகவரியும் இல்லை ரசூலந்தாக தரத்தை எந்த அளவுக்கு தெரியுமா துக்கீர்த்தமா துக்கீர்த்தமாய் என் பெயர் நினைவு கூறப்படுகிற இடமெல்லாம் நாயகமே நீங்களும் நினைவு கூறப்படுவீர்கள் நாயில் எல்லாம் மட்டும் சொன்னா முகம்மது ரசூல்லா இல்லாம களிமா செல்லாது மட்டும் சொன்னா களிம செல்லாது அல்லாஹுவை பேசுகிற இடத்தில் கூறுகிற இடத்தில் ரசூலையும் சேர்த்து சொல்ல வேண்டும் என்கிற அளவுக்கு அல்லாஹ் ரசூலின் தரத்தை எங்கோ உயர்த்தி விட்டார் இந்த ஆயத்திற்கு கீழ் தப்சீர்கள்ல நிறைய நமக்கான செய்திகள் எழுதுகிறார்கள் அதுல ஒண்ணு என்ன தெரியுமா குழந்தை இல்லாதவர்களை கேவலப்படுத்தி பேசக்கூடாது யாரா இருந்தாலும் நம்முடைய வீடுகள்ல நம்முடைய உறவுகள்ல நிச்சயமா அப்படி யாராவது ஒருத்தர் இருப்பாங்க அது அல்ல ஏற்பாடு உடல் ரீதியான குறைகளை தாண்டி ரப்பினுடைய விதி கலா கதர் அவனுடைய ஏற்பாடுன்னு ஒன்று இருக்கு பத்து பேருக்கு பிள்ளையை கொடுப்பான் அடுத்த ரெண்டு பேருக்கு இல்லாமல் வைப்பான் அது அவனுடைய வல்லமையின் வெளிப்பாடு இது என்னமோ அந்த பையன் முசீபத்து உள்ளவன் அல்லது அந்த பொண்ணு முசீபத்து உள்ளது அப்படிங்கிற மாதிரி பார்க்கிற பார்வையும் குழந்தை இல்லாதவங்களை திட்டி பேசுறது குத்தி பேசுறது அதை முசீபத்தா நினைக்கிறது நல்ல காரியத்துல அவங்கள முன்னால நிறுத்தாம இருக்கிறது ஏதாவது ஒரு நல்ல காரியம் ஒரு ஒரு நிச்சயம் ஒரு இது ஒரு திருமணம் ஏதாவது வீட்டுல நல்ல காரியம் நடக்கிறப்போ அவங்கள முன்னிலைப்படுத்தாம இருக்கிறது அவங்க ஏதோ குறைப்பட்ட ஒரு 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 சபிக்கப்பட்ட மக்கள் மாறி பாக்குறது இதெல்லாம் பெரிய தப்பு குழந்தை விஷயத்தில் குறை சொல்லுபவர்கள் கிட்டத்தட்ட அன்னைக்கு வந்து அபூஜகளுடைய கூட்டாளிகள் நம்ம பையனா இருந்தாலும் நம்ம பொண்ணா இருந்தாலும் குழந்தை இல்லைங்கிறத பொருந்திக்கணும் ரப்பிட்ட தர வேண்டும் என்று கையேந்த வேண்டுமே தவிர அதை குத்தி காட்டுறதுங்கிறது பெரிய பாவம் இது ஒரு செய்தி இரண்டாவது இன்னொரு செய்தி பெண் மக்களை மாத்திரம் பெற்றவர்களை ஆம்பள பொருளை இல்லைன்னு திட்ட இந்த இந்த சூறா கரெக்டு சூட்டபிள் ஆகிறது ரசோன் செல்லா அள்ளி செல்லமுக்கு நாலு பெண் மக்களும் தங்கினார்கள் பிறந்தார்கள் தங்கினார்கள் வளர்ந்தார்கள் திருமணம் செய்து கொடுத்தார்கள் அவர்களுக்கு பிள்ளைகள் பிறந்தது அதுல ஆண் பெண் குழந்தை எல்லாம் பிறந்தது அப்போ ஜைன பிரதிஎல்லாகுவான்கா ரொகையா அருதியாகுவான்கா உம்மு குல்சூ மருதிவான்கா கடைசியா பாத்திமா ரீதியில்லாகுவார்களா நாலு பெண் மக்கள் மாத்திரம் நிலைச்சு ஆம்பள பசங்கள்லாம் திட்ட ஆரம்பிச்சான் யாரு அபூஜகல் போன்றவர்கள் வாயில் அவனுடைய கூட்டாளிகள்லாம் அப்போ யாருக்காவது பெண் குழந்தை மட்டும் பிறந்து ஆண் குழந்தை இல்லை என்கிற போது திட்டுவது பெரிய தவறு அதுலேயும் பெண்களை திட்டுறது அதை விட பெரிய தவறு ஏன் தெரியுமா ஒரு குழந்தை ஆணா பெண்ணா என்பது ஆணை வைத்துத்தான் முடிவு பெண்ணை அறிவியல் ரீதியாகவும் அந்த எக்ஸ் ஒய் அணுக்களுடைய கூட்டணிங்கிறது என்ன அப்படின்னா அணுக்களில் தான் அது ஆண் குழந்தைக்கான கூறாக இருந்தாலும் இருக்குது பெண் குழந்தைக்கான கூறாக இருந்தாலும் இருக்கு பெண்ணின் கர்ப்பத்தை பொறுத்தவரை ஆணா பெண்ணா என்று தீர்மானிக்கிற இடத்தில் பெண்ணினுடைய சிசுக்களும் இல்லை அவனுடைய வயிறும் இல்லை சொல்ல போனால் அது ஒரு பாத்திரம் நீங்கள் என்ன வைக்கிறீர்களோ அதை பெற்றுத் தருகிற பார்த்தார் அவ்வளவுதான் நீ ஆண் குழந்தையை வைத்தால் ஆண் குழந்தையை தரும் பெண் குழந்தையை பெற்றால் பெண் குழந்தையை தரும் ஒரு குழந்தை யாருக்காவது ஆண் பெண் குழந்தையா இருக்குது ஆண் குழந்தையே இல்லைன்னா முதல்ல திட்டக்கூடாதுங்கிறது அப்படி திட்டுறதா இருந்தா ஓ பையனை தான் திட்டணும் மருமகளும் திட்டக்கூடாது நிறைய இடங்கள்ல எந்த பெண் குழந்தையை பெற்று தரவில்லையோ அதை திட்டுவது இந்த இன்ன இது வந்து அபூஜகன் மாதிரி உள்ளவங்க தான் வந்து இந்த வேலை பண்றது குழந்தை இல்லாதவர்களை திட்டுவதும் தவறு முதல்ல கல்யாண ஆன உடனே அவங்க குடும்பத்துக்கு கூட அவசரம் இருக்காது இங்க ரோட்ல போறவங்களுக்கு அவசரமா இருக்கும் என்ன என்ன ஏதாவது அப்படின்னு என்ன ஏதாவதுன்னா உடனடியாக அவருக்கு வந்து ஏதோ மிஷின் மாதிரி உடனடியாக பிரச்சினித்து உடனடியாக என்ன முதல்ல இந்த கேள்வி அநாகரிகமானது என்ன வாழ்க்கை எப்படி போகுதுன்னு ஏதாவது கேட்டு அவங்களா எனக்கு குழந்தை பிறந்திருக்கு அல்லது உண்டா இருக்கிறாங்க வாசிங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது வந்தா பரவாயில்ல சும்மாவது கேக்கிறது அதுல குத்தி காட்டுறது அஞ்சு வருஷமாச்சு அப்படிங்கிறது சில நேரம் ஏதாவது சொல்லி காட்டணும் வருஷமா சும்மா தான் இருக்குது அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து அவர்களை அவர்களுடைய இதயத்தை குத்துகிற கொண்டுகிற வார்த்தைகள் இந்த இன்ன குழந்தை இல்லாதவர்களையும் குறை சொல்ல வேண்டாம் அதே போல பெண் குழந்தை மாத்திரம் உள்ளவர்களையும் குறை சொல்ல வேண்டாம் இதுவெல்லாம் சூரா கௌசர் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் அல்லாஹூ ஜல்ல ஷானுஹு தஆலா அல்லாஹூ ரசூலும் வாக்களித்த பிரகாரம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கௌசரிலே சந்தித்து நீர் பெருகும் நற்பாக்கியத்தை சுவனத்திலே நுழையும் நற்பேற்றை அல்லாஹ் நமக்கு தருவானாக இந்த போல இன்னமும் பல ரம்லானை அடையும் நற்பேற்றை அல்லாஹ் நமக்கு தருவானாக ஆமீன் யா ரப்பல் ஆலமீன் தக்கப்பல் மின்னா சதாத்தனா ஓ சியாமனா وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير اعمالنا يا رب العالمين سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صلي وسلم